ஆரம்பிச்சிருவோம்ப்பா.
ம். ஆரம்பிச்சுருவோம்.
ஆரம்பிச்சிடலாம். ஆ.
ஆரம்பிச்சிடலாமா? வணக்கம். வடபோச்சு, நாங்கள் குசுமி அந்தரங்கன்
அந்த பேர வேணாங்க விடுங்க. பேரே சொல்லாதீங்க.
தம்பி ஒரு டுபாகூர் கூட இருக்கவர்.
கூட இருக்கு.
இப்போ நம்ம தொடர்ந்து மக்களுக்காக பல அவதூறுகளை, கேவலமான அசிங்கங்களை, அயோக்கியத்தனத்தை, முள்ள மாதிரி முடிச்சவிக்கித்தனத்தை ரொம்ப அப்பட்டமா ஜாலியாகவும் நேர்மையாகவும் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ம். ஆமா. கண்டிப்பா.
முக்கியமா அந்த வகையில இன்னைக்கு நாம என்னத்தை வாந்தியை கக்க போறோம் சார், இது கருத்துக்களை வீச போறோம் அப்படின்னா முக்கியமான கேள்விகள் நம்ம நேயர்கள்ட்ட இருந்து தான் போறோம்.
ம்.
ஆமா.
ஏன்னா நாம என்னைக்குமே நாம எதுவும் பெருசா பண்றது இல்லை.
ஆமாமாமாமா.
கேள்விகள்ல வந்து நம்ம ஏதாவது அசிங்கத்தை பொழிச்சுன்னு துப்பி விடுறோம்.
ஆமா.
அது நம்ம குடும்பத்திலேயே ஏழரை நிறைய இருக்கு.
ஆமா.
நம்ம குடும்ப பிரச்சனைகளே சந்திச்சிருக்குது.
ஆமாமா.
ஆனா ஆமா, அதுல மத்தவங்களோட பிரச்சனையை நம்ம பேசினாதான் நமக்கு சோறு தூக்கம் வரும்.
அதுல ரொம்ப
கண்டிப்பா.
இப்ப அந்த புனிதமான சேவை நம்ம நிறுத்த முடியுமா நேயர்களுக்காக?
ஆமாமா.
நம்மளா டைரக்ட்டா பேசணும்னா நம்மள கேள்வி கேட்பாங்க.
ஆமா, பேசிட்டோம்னா ஆமா.
மக்கள்ட்டேருந்து நம்ம பேசிட்டோம்னா, அந்த பக்கம் மாத்தி விட்டுருவாங்க.
அதனால நம்ம அந்த மக்கள்கிட்ட இருக்க கேள்வியில இருந்தே நம்ம வந்து போவோம். ஆமா,
கண்டிப்பா. மொத கேள்வி என்ன?
சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டுடலாமா?
ம்.
கேளு.
பராசக்தி ரிலீஸ் தேதியை சிவகார்த்திகேயன் வேணும்னே இந்த டேட்ல வச்சிருக்காரான்னு கேட்டிருக்காங்க.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்தாங்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கு.
எப்படி எப்படி சொல்றீங்க? இப்ப நீங்க வந்து அது ஒரு திட்டமிட்ட சரியா இருக்கும்னு நீங்க எல்லாரும் சொல்லும் போது நீங்க மட்டும் எப்படி அதை வந்து சொல்லுவீங்க?
ஏங்க நான் என்ன சொல்றேன், ஃபர்ஸ்ட்டு சூப்பர் ஸ்டார் இருந்தாரா?
ம்,
இப்ப அடுத்த சூப்பர் ஸ்டார்ன்னு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாய்ங்க.
யார் நீங்க தளபதியை சொல்றீங்களா?
தளபதி. அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே இப்ப வந்து பரப்பிட்டு இருந்தாங்க.
சரி
ஓகேவா? இப்ப இவரு வந்து படத்த விட்டு போறேன்னு சொல்றாப்புல.
சரி.
அடுத்த தளபதின்னு யார சொல்லிட்டு இருந்தாங்க? சிவகார்த்திகேயன் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
ஓ! சரி, சரி.
இப்ப அந்த அதுக்கு நிகரா வரணும் அப்படின்னா, அந்த டேட்ல ரிலீஸ் பண்ணி ஆகணுங்க. இன்னொன்னு இது கேசரி கேசரின்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அந்த டைம்ல இது பராசக்தி பயங்கரமா இருக்கு படம்.
ம்.
இந்த டைம்ல இது வந்தாதான் இவரோட மார்க்கெட் அதிகமாகும், அடுத்த தளபதி ஆக முடியும்.
இப்போ எனக்கு என்னன்னா, இப்ப சிவகார்த்திகேயன் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்றாருல,
தளபதியே அடிச்சுட்டு வந்துட்டாரு.
ம்.
இந்த தேதியில தான் பண்ணுவேங்கிறாரு.
ம்.
ஏன்னா அவருக்கு வந்து கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்துருக்காங்க.
அதுவும் இருக்கு.
ஆமாமா.
ஆமாமா, அவர் வாங்கியிருக்காரு.
அதுவும் இருக்கு.
நான் தான் அன்னைக்கு வாசல்ல இருந்தேனே, அவர் பொட்டியோட எடுத்துட்டு போய் இந்த கார் டிக்கியில வச்சாரு. என்ன கார்த்தி இந்த பக்கம் வந்துறீங்க அப்படின்னு, நான் சாப்பாடு வாங்கிட்டு போறேன்னாரு.
அப்படியா? ஆ.
சூட்கேஸ்லயே பதறிட்டாரு. நான் கண்டுபிடிச்சிட்டேனே, நான் அவ்வளவு பெரிய புளுத்தி, நான் இது பெரிய ஆள் நானு.
ஆ, ஆ, ஆ. கரெக்ட் தான்.
ஆமா
ஏன்னா இந்த படத்த வந்து இது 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 பண்றது அந்த ஃபேமிலி தானே.
ஆமாமா. இப்ப எல்லா டிஸ்ட்ரிபியூஷனுக்குமே தேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் காசு கொடுப்பாங்கல்ல, இந்த படத்தை ஃப்ரீயா கொடுத்துருக்காங்களாம்.
ஆமாமா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஓனர் சொன்னாரு.
ம்.
அப்ப நான் எவ்வளவு பெரிய ஆளா பாருங்க. அந்த மாதிரி இவங்க வந்து வேணும்னே பண்றாங்க. இந்த டேட்ல தான் நான் கரெக்டா சொல்லுவேன் அப்படிங்கிறப்பல அது தப்பு.
ஆமாமாமா.
அது அடுத்த வேணும் தான் பண்றாருப்பா.
ஆமாமா.
அந்த கேள்வி பதில் வேணும் தான் பண்றாரு.
ஆமா.
அதுதான் அதெல்லாம் இல்லை.
கண்டிப்பா வேணும் தான்.
10,000 தியேட்டருக்கு ஃப்ரீயா குடுத்துருக்காங்களாம் உலகம் ஃபுல்லா.
ஆமாமா. ஏன்னா இந்த படத்துக்கு டைரக்டர் சிவகார்த்திகேயனு, நடிச்ச சிவகார்த்திகேயனு, ப்ரொடியூசரு, டிஸ்ட்ரிபியூஷனு, சென்சார்ல அவர் தான் உட்காந்துருக்காரு, தேட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே சிவகார்த்திகேயன் தான்.
ஆ. ஆமா. பாடுனது. ஆமாமா. ஆமாமாமா.
அதனால அவர் தான் வேண்டே பண்றாரு. என்ன?
ஆமா.
ஆமா. அடுத்த கேள்வி.
சரி, அடுத்த கேள்வி போயிடலாமா?
jananayagan படமும் கேசரியும் ஒரே கதையான்னு கேட்டிருக்காங்க.
இல்ல இல்ல இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கேசரி வந்து அதோட ஒரு லைன் எடுத்துக்காங்க தவிர அந்த படம் கிடையாது பாருங்க.
அந்த படம் கிடையாது. சிசி
இல்லைங்க, இது கேசரி, இது உப்புமா.
அது கிடையாது.
இல்ல இல்ல,
இல்லைங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் அந்த பொண்ணு கதையை எடுத்திருக்காங்க.
அதான் இப்ப இவர் சொன்னாரு பாருங்க கேசரி உப்புமான்னு, வேற ஒரு அழுத்தம் இருக்கு. இப்ப கேசரியில என்ன செய்வாங்க, நல்லா போட்டு சுடுதண்ணில கிண்டி ரவைய கொஞ்சோண்டு லைட்டா இவ்வளோண்டு
ஆமா
அந்த சாயம் பூசுவாங்க.
அந்த சாயம் போடுவாங்க. நமக்கு மஞ்சள் கலர் வேணும்னா காவி காவி வேணுமா?
ஆமா,
காவி தான் இப்போதைக்கு நமக்கு பிடிச்சது,
காவி காவி தான் வேணும்.
ஆமா
காவி தான் வேணும்.
காவில ஆனா நல்லா இருக்காது பாக்குறதுக்கு.
பார்க்க நல்லா இருக்காது, ஆனா வேற வழியில எடுத்துதான் ஆகணும். காவி தான் வேணும், எடுத்துதான் ஆகணும்.
டேஸ்ட் இருக்குமா? டேஸ்ட்
டேஸ்டே இல்லைனாலும் பீக்கு இது நல்லாவே இல்லைனாலும் தின்னுதான் ஆகணும் அதை.
சரி, வேற வழி இல்லை.
அதனால காவி கலர்ல லைட்டா போட்டு முந்திரியை போட்டா அது கேசரி.
நெய் போட்டுக்கலாம்.
நெய் தேவைப்பட்டா போட்டுக்கலாம். ஆமா.
சரி.
இப்ப உப்புமா வந்து அந்த அந்த இது போடாம வெள்ளையாவே இருக்கும்,
ஆமா, வெறும் வெங்காயம்
ஆமா
அந்த கலர் ஆமா ஆமா, அப்படி வெங்காயம் தக்காளி போட்டிருப்போம்.
தக்காளி போட்டு வதக்கலாம்.
கொஞ்சோண்டு சக்கரை போட்டா அதுவும் கேசரி தான்.
ஆமா, கேசரி வெங்காயம் தக்காளி கேசரி.
ஆமா.
ஆமா ஆமா, அது நீங்க எல்லாம் அதுக்காக நீங்க அதையும் இதையும் ஒண்ணு சொல்ல முடியாதுல்ல.
கரெக்டு.
இப்ப நீங்க பாலையாவோட படத்துல அவர் எப்படி மீசி வச்சிருக்காரு, இவர் எப்படி மீசி வச்சிருக்காரு.
அது கொஞ்சம் முறுக்கலா இருக்கும், இது கொஞ்சம் குறுக்கலா இருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான் வித்தியாசம்.
அங்க வளருது, இங்க வளரல.
ஆமா, அது மாதிரி வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க அந்த படத்தை இந்த படம் அது வேற, அது வந்து ஏதோ ஒரு படத்தோட நாவலாமா கேசரி.
ஆ,
இந்த jananayagan வந்து டாம் குரூஸோட இதுவான் ஃபைனல் டெஸ்டினேஷனா
டாப் கன்னு ஒரு படம் வந்துச்சு.
டாம் குரூஸ் ஃபைனல் என்னங்க
ஏங்க, அது டாப் கன்னுங்க.
ஏதோ ஒண்ணுங்க. டாம் குரூஸ் வந்து ஒண்ணு நடிச்சிருக்காருல்ல,
ஃபைனல் டெஸ்டினேஷன் நடிச்சிருக்காரு அவரு?
இல்ல அது அப்புறம் சொன்னாங்க, அது என்னன்னு எனக்கு புரியல.
ஆ ஆ,
அது மிஷன் இம்பாசிபிள்.
மிஷன் இம்பாசிபிள். ஆ சரி சரி.
ஆ.
அந்த படத்துல வந்து டாம் அந்த படத்தை வந்து அடுத்த லைன் வந்து எடுக்கிறதுக்காக வெயிட்டிங்ல இருக்காங்க.
ஆ
அதுவே jananayagan தான். நம்ம
ஓ!
அப்படியா?
மிஷன் இம்பாசிபிளோட அடுத்த வருஷன் வருது இல்ல, அது
ஆமா ஆமா.
ஆமா.
jananayagan தான். அது
ஓ
நீங்க ஒரு ஹாஃப் தான் ஜனநாயகனோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டுமே மிஷன் இம்பாசிபிள் அடுத்து வருதான்.
சரி சரி சரி.
செகண்ட் ஹாஃப் வருது இல்ல,
ஆமா,
ஆமா.
அது ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் அடுத்து
இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு.
கார் ரேஸ்லாம் இருக்குமா அதுல?
நிறைய இருக்கு. நீங்க கடைசி ரோபோலாம் வருது.
ரோபோட்.
ஆமாமா.
அதனால இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க, அது வேற இது வேற.
ஆனா நான் அடிச்சு சொல்றேங்க, படம் கண்டிப்பா பயங்கரமா இருக்குங்க.
ஐயோ, என்னன்னா இவங்க டைரக்டா பேங்கோட கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்களாமா எல்லா தேட்டரும்.
ஆமா ஆமா.
நாங்க இங்க வரதை அப்படியே நீங்க லாக் பண்ணி வச்சுக்கோங்க, எங்களுக்கு கல்லா எதுவுமே இல்ல, எல்லாம் பாத்துக்கோங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாங்க அன்னைக்கு லீவ்லாம் பொங்கல்லாம் லீவ் விட்டுறாதீங்க பேங்க்குக்கு, நாங்க பணத்தை அப்படியே வர வசூல் எல்லாத்தையும் உடனே உடனே எடுத்து வந்து கொடுக்குறோம், லாக் பண்ணிருங்க தேட்டர் ஆளுங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களாமா.
ஆ ஆ ஆ ஆ.
இப்ப பாருங்க, இது வரலாறு சாதனை இல்லையா?
ஆமா.
இது வரைக்கும் நான் வந்து ஃபர்ஸ்ட் அந்த படம் ஆரம்பிச்சப்போ கேசரி கேசரின்னாங்க.
ஆமா ஆமா
நான் இருக்காதுங்கிற ஒரு தைரியம் தான் இருந்தேன்.
ஆமா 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 ஆமா.
அதுக்கப்புறம் ட்ரைலர் வந்துச்சு, எதுவும் சொல்ல முடியல என்னால. இப்ப நாங்க எப்படி முட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, இது நேஷனல் அவார்டு படம்பா கேசரி எடுத்தாரு.
கேசரி. அதனாலதான் நம்ம தலைவர் கரெக்டா எடுத்திருக்காரு. இது வரைக்கும் இந்த தற்கூரி சாரி நம்ம தலைவர் வந்து 69 படத்துல ஒரு நேஷனல் அவார்டு வாங்கல, இப்ப அவர் வாங்க போறாரு.
ஆமா, ஆனா நேஷனல் அவார்டு படத்தை எடுத்தாங்க.
அது நடிப்பு திறமை இருக்கணும்னு சொல்லுவாங்க.
எடுத்துட்டாங்க.
பாலையாக்கு இருக்கா? அதெல்லாம் பேசி வாங்கலாமையா? இங்க பாரு, பேசி வாங்கலாம்,
அப்பா இது ஆ
ஆமா, இதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
பேசி வாங்கலாம். அதெல்லாம் நீ சாதாரண ஆளா நினைக்காதீங்க. நேஷனல் அவார்டாவது கீஷ்னல் அவார்டாவது பேசுனா கொடுத்துருவாங்க.
கரெக்ட் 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 கரெக்ட்.
எத்தனை அவார்டு வேணும் சொல்லு உனக்கு? எத்தனை அவார்டு? இப்படிதான் அவர் கேட்டாராம், புசியை பார்த்து கேட்டாராம், உனக்கு எத்தனை அவார்டு வேணும்?
ஆ புஷிக்கா வேணும் வேணும் வேணும்
வேணுமா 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 வேணாமா?
அவருக்கே அவார்டு
வேணும்.
அப்ப கெஸ்ட் ரோல் பண்றியா?
தராங்க,
ஆ
உனக்கு அவார்டு. இப்ப நீ IRS அதிகாரி, நீ உனக்கு வேணுமா?
கெஸ்ட் ரோல் அவார்டு
அருண்ராஜ் உனக்கு வேணுமா?
எனக்கு வேணும்.
அப்ப நீ வா. ஆனா நீ வந்து இப்போ பதவி ராஜினாமா பண்ண டேட் வந்து 22 இவரு கட்சி வந்து ஜாயின் பண்ண டேட்டு ஜூன் 9.
ஆமா. ம்.
ஜூன் 9க்கு முன்னாடியே ஜூன் 2 படத்தை ஷூட்டிங் முடிச்சிட்டாங்க. அப்புறம் இப்ப இவர் எப்படி நடிச்சிருப்பாரு?
எங்க ஒரே ஒரு நிமிஷம், நம்ம அவதூறு தானே பரப்புவோம், பொய் தானே சொல்லுவோம்.
இல்ல இல்ல நான் சொல்றேன், நம்ம நடுநிலையா அப்பப்ப லைட்டா பேசி வந்துருக்குல்ல.
எதுக்கு இல்ல நம்ம
இல்ல இல்ல பிஸ்மி, இப்ப எனக்கு இந்த இடத்துல என்ன ஒண்ணு தோணுதுன்னா, இந்த அவார்டாவது நமக்கு நேரா வருமா, இது இல்ல இதுவும் மறைமுகமா தான் வருமா?
இல்ல நம்ம பேசிடலாம், பேசி வாங்கிடுவோம், பேசி பேசி வாங்கிடுவோன்ற நானு.
அதுதாங்க நேரா பேசுவோமா? சரி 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 சரி.
தைரியம் மிரட்டி மிரட்டி தைரியம்.
இப்படிதானா இல்ல இப்படிதான் இல்லையா?
நம்ம தலைவி சாதாரணமான இல்ல, மிரட்டுவாரு, பயங்கரமா மிரட்டி வாங்கிடுவாரு.
ஆமா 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 ஆமா.
நீங்க அந்த மாதிரி சாதாரணமா நினைக்காதீங்க. அவர் இப்படி கண்ணு இப்படி முறைச்சாருன்னு வைங்களேன்,
ஆ
எரிமலை வெடிக்கும்.
அந்த மாதிரி டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. 10 அவார்டு பீரோல வச்சிருக்காங்க, நாளைக்கு வந்து வாங்கிட்டு போங்கன்றுவாங்க.
கரெக்ட் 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 கரெக்ட். கண்டிப்பா நேஷனல் கிடைக்கும். ஏன்னா நம்ம தளபதி வந்து ரீமேக் பண்றதுல தான் கிங்கே.
ஆமா ஆமா
பல படங்கள் ரீமேக் பண்ணிருக்காருப்பா.
ஆமா ஆமா ஆமா.
ரீமேக்ல தான் கிங்கு. அதனால
இது ஃபைனல் டெஸ்டினேஷன் தானே அந்த இது அழகிய தமிழ் மகனே.
ஆமா ஆமா. அதோட ஒரு கோர் ஒரு ஒரு இது ஃபைனல் டெஸ்டினேஷனோட சுறா வந்து
கோர். சரி, நல்ல வேளை. சுறா வந்து சுறாவே வந்து சுறா வந்து அது எப்படி?
உனக்கு ஒன்று புரியுதாப்பா? நம்ம இவர் வந்து ரீமேக் பண்ற படம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்.
ஆக்வாமேனா?
ம்
இவரா சூஸ் பண்ற படம் வந்து சுறா மாதிரி இருக்கும்.
ஆமா, அக்வாமேன் அக்வாமேன் நல்லா இருக்கும்.
ஆக்வாமேனுன்னாங்க.
அதை விட சொல்லாத, எனக்கு வாந்தி வரும். அது பேசாத, அது வேற.
அந்த மாதிரி.
நம்ம அடுத்த கேள்வி என்னப்பா?
சரி, அடுத்த கேள்வி போயிடலாமா?
ம் ம்
ஆனா ஒரே நாள்ல இவ்வளவுதான் அவதூறு பரப்புறது, கொஞ்சம் கொஞ்சமா போவோம்.
நாளைக்கு கொஞ்சம் கக்கிக்குவோமா? சாரி பேசிடுவோமா?
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கரெக்ட்.
மொத்தமா கக்குனா நம்மள வந்து
நல்லா இருக்காது, நல்லா இருக்காது. ஆமா, நாளைக்கு மக்கள் கேள்வியில இருந்து நாங்க நிறைய பேசுவோம்.
ஆமா.
ம்.
பார்த்து ரசிங்க.
ஆனா உண்மைகளை மட்டுமே பேசுற சேனல் இது. தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க.
ஆமா ஆமா, நம்பி தொலைங்க.